கோவை புறநகர் தெற்கு மாவட்ட ஆனைமலை மேற்கு ஒன்றியம் சார்பில் அண்ணாவின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் பொள்ளாச்சி அருகே சுப்பைய கவுண்டன்புதூர் சுங்கம் எம்ஜிஆர் திடலில் செப்டம்பர் பதினேழு அன்று நடைபெற்றது. ஆனைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக் அப்புசாமி தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு உரையாற்றினார். அவர் பேசுகையில், தமிழகத்தில் திமுக ஆட்சியில் எந்த புதிய திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை. அதிமுக ஆட்சியில் கோவை மாவட்டத்தில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. ஆனால் திமுக அரசு விளம்பர ஆட்சியாக மட்டுமே இயங்கி வருகிறது. சொத்து வரி, மின் கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளன. மகளிர் உரிமை தொகை இருபத்தி இரண்டு மாதங்கள் வழங்கப்படாமல் இருந்த நிலையில் அதிமுக குற்றச்சாட்டுக்கு பின் தாமதமாக வழங்கப்பட்டது. ஆயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு சொத்து வரி, மின் கட்டணம், விலைவாசி உயர்வின் மூலமாக லட்சக்கணக்கில் பணத்தை வசூலிக்கின்றனர். மேலும் தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதைப்பொருள் புழக்கத்தால் மாணவர் சமூகம் சீரழிந்து வருகிறது. சட்டம் ஒழுங்கு மோசமான நிலையில் உள்ளது. காவல்துறையினர் செயல்பட திமுகவினர் தடுக்கின்றனர். இந்த நிலை மாற வேண்டுமானால் அதிமுக ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும் என்றார். இந்த கூட்டத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பொள்ளாச்சி ஜெயராமன், கந்தசாமி, பொள்ளாச்சி நகர செயலாளர் கிருஷ்ணகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கஸ்தூரி வாசு உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆகவே இன்னைக்கு திமுக ஆட்சியில வந்து கிட்டத்தட்ட நாலரை வருஷத்துல எந்த திட்டமே செய்யல. கோவை மாவட்டத்தை மாத்தி அமைச்சு வால்பாறை தொகுதி கேட்டதெல்லாம் கொடுத்தோம், இவ்வளவு செஞ்சேன்னு சொல்றோம். எடப்பாடியார் கேட்டதை பூரா கொடுத்தாரு. ஆனால் திமுக எதுவுமே செய்யாம விளம்பரத்தில் மட்டும் இந்த ஆட்சி ஓட்டி, விளம்பரத்தில் மட்டும் இந்த ஆட்சி ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் தெளிவாயிட்டாங்க, திமுக ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும். திமுக ஆட்சியில கோயம்புத்தூருக்கு இந்த வால்பாறை ஏதோ ஒரு திட்டம் சொல்லுங்க பார்ப்போம். எதுவுமே சொல்லாம செஞ்சதெல்லாம் சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க ஒவ்வொருத்தரும் பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொஞ்சம் பேருக்கு கொடுத்துட்டு அது இருபத்தி ரெண்டு மாதம் போராடி போராடி அதுக்கப்புறம் தான் கொடுத்தாங்க. எடப்பாடியார் கேள்வி கேட்டு கவன தீர்மானம் கொண்டு வந்து பின்னாதான் கொடுத்தாங்க. அது கொஞ்சம் பேருக்கு கொடுத்து கொஞ்சம் பேருக்கு கொடுக்கல. அது யார் வீட்டுல கொடுக்குறாங்க? திமுக வீட்டுல கொடுக்குறாங்களா? எல்லாம் உங்களுடைய வரி பணம் தான். ஆனால் இன்னைக்கு அதை கொடுத்துட்டு ஒவ்வொரு வீட்லையும் பாத்தீங்கன்னா மின் கட்டணம் எவ்வளவு கட்டுறீங்க, சொத்து வரி எவ்வளவு கட்டுறீங்க, இன்னைக்கு எல்லா பொருளும் விலை அதிகம். இதை பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் உங்க பணம் போகுது. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு லட்சக்கணக்கில் உங்க பணம் போயிருது. இதுதான் திமுக கொடுக்குற மாதிரி கொடுத்து எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய கட்சி திமுக. அது மட்டும் இல்லை, சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு எடுத்துட்டா மோசமான நிலை தமிழ்நாட்டில். எங்க பார்த்தா டெய்லி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறான். இன்னைக்கு மாணவர்கள், மாணவ சமுதாயம் எல்லாம் இளைஞர்களை கெட்டு போறாங்கன்னா திமுக. இன்னைக்கு காவல்துறையெல்லாம் பாத்தீங்கன்னா கையிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு. போலீஸ் எல்லாம் வந்து செயல்படுறதே கிடையாது. ஏன்னா போலீஸ் செயல்பட விடுறதில்லை திமுக. ஆகவே இன்னைக்கு மோசமான சூழ்நிலை. இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் எடப்பாடியார் முதலமைச்சர் வரணும். எடப்பாடியார் முதலமைச்சர் வரணும்.